எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த மாதிரி ஒரு தாட்டி சாம்பார் சாதம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அப்படியே சுட சுட அப்பளத்தோட வச்சு சாப்பிடல செம்ம சூப்பராக இருக்குங்க. இது குழந்தைகளுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்குங்க. இந்த சாதத்துக்கு வந்து ஒரு டம்ளர் அரிசியும் முக்கால் டம்ளர் பருப்பையும் கால் மணி நேரம் ஊற வச்சு அலசி எடுத்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா 2 கேரட்டு, ஒரு 6-7 பீன்ஸு, ஒரு 10 பல் பூண்டுங்க, 20 பல் சின்ன வெங்காயம், 2 முருங்கைக்காய், 2 தக்காளி, மஞ்சத்தூளுங்க, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணி வந்து ஒரு 6 டம்ளர் தண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுட்டுங்க. ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து 5 விசில் விட்டுக்கலாங்க. இந்த சாம்பார் சாதத்துக்கு வந்துங்க ஒரு ஃப்ரெஷ் மசாலா ஒன்று அரைச்சிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் மல்லிங்க, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வந்து வெந்தயங்க. காரத்துக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகா சேர்த்து எல்லாத்தையும் எண்ணெய் இல்லாமல் ட்ரையாக நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் லைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. குக்கரில் விசில் போனதுக்கப்புறம் மூடி கழட்டிவிட்டு சாப்பாடை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சாப்பாட்டுக்கான தாளிப்பு கொடுத்துடலாங்க. தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய்ங்க, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், 2 காஞ்ச மிளகாய்ங்க, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுக்கிற பொடியும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிட்டுங்க. ஒரு லெமன் சைஸ் புளியை 2 டம்ளர் தண்ணியை சேர்த்து நல்லா கலக்கி ஊற்றிக்கலாங்க. தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம கலக்கி வச்சுக்கிற சாதத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா சாதத்தை நல்லா கலக்கி விட்டுங்க. இது கூட மல்லித்தழையும் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 முந்திரி போட்டு நல்லா வறுத்துங்க. சாம்பார் சாதத்தை ஊற்றி கலக்குனிங்கனாவே வாசனை அப்படியே கம கமன்னு வருங்க. அப்படியே சுட சுட வாழை இலை சாப்பாடு வச்சுங்க, கூட அப்பளம் வச்சு சாப்பிட்டா செம சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்யூங்க.